உங்கள் வீட்டில் இருக்கிற தாளிப்பு கடாயும் இந்த மாதிரி ரொம்ப கருப்பாக இருக்குன்னா உங்கள் கை வலிக்காமல் அதை ஈஸியாக பளிச்சுன்னு மாற்றிடலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பெருங்காயம் டப்பா வந்து காலி ஆயிடுச்சுன்னா தூக்கி போடாதீங்க. அதை நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த டப்பா வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து பெருங்காயம் டப்பா தான் எடுக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய எந்த டப்பா இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து டீ தூள் பவுட்ரு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டீ தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் சோடா சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதையும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் இதோட கேப்பில் வந்து ஹோல்ஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து எடுக்கிற பாக்ஸில் வந்து ஹோல்ஸ் இல்லைன்னா குட்டி குட்டியாக வந்து நைஃப் வச்சு நல்லா வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் வந்து ஒரு பவுல் மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு அந்த ஃபாயில் பேப்பரில் கூட குட்டி குட்டியாக வந்து நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் குட்டியாக வந்து இந்த கேப்பில் வந்து ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி ஃப்ரிட்ஜில் நிறைய பொருளை வந்து வைக்கிறோம். ஸோ அதுலேருந்து என்னென்னமோ வைக்கிறோம், அதுலேருந்து நிறைய பேட் ஸ்மெல் வந்து வரும். சில பேர் ஃப்ரிட்ஜை திறந்தாலே ரொம்ப ஸ்மெல் வரும். அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கண்டெய்னர் மட்டும் நீங்கள் வச்சா போதும், எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிடும். இதில் இருக்கக்கூடிய தீத்தூளும் பேக்கிங் சோடாவும் சேர்ந்து அந்த பேட் ஸ்மெல் எல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு ஒரு பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். இது நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அந்த டைமில் வந்து இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஒரு கவரை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு, டூத் ப்ரஷ்லாம் எடுத்துகிட்டு போகும்போது எல்லாம் ஒரே பவுச்சில் போட்டு எடுத்துகிட்டு போனோன்னா அது வந்து ஒன்றோடு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உரசும், கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்காது. ஸோ அந்த டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கவர் மேலே ஒரு ப்ரெஷ்ஷை வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் இன்னொரு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு ரோல் பண்ணும்போது ஒரு ப்ரெஷ்ஷோட இன்னொரு ப்ரெஷ் வந்து பார்த்திங்கன்னா உரசாது. ஸோ ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ இதுலேயே மொத்தமாக நீங்கள் ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு எல்லாமே வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது ஒன்றா எடுத்துகிட்டு போன மாதிரி இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு தனித்தனியாக செப்ரேட்டாக ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ ட்ராவல் பண்ணுற டைம்லலாம் கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. ஸோ திருப்பி வேணுன்றப்போ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கூட திருப்பி இதே மாதிரி நீங்கள் வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம தாளிப்பு கரண்டி, கடாயெல்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா? அதை நம்ம யூஸ் பண்ண பண்ண ரொம்ப இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கருப்பாக இருக்கும். அதை வந்து கை வலிக்காமல் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நீங்கள் வாங்கும்போது எந்த அளவுக்கு புதுசாக புத்தம் புதுசாக பளிச்சுன்னு இருக்குமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை மாற்றிடலாம். அதுக்கு வந்து கேஸை வந்து ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து சிம்மில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி காட்டணும். இந்த மாதிரி காட்டும் போது நடுவில் நடுவில் அந்த கேஸ் ஃப்ளேமை வந்து ஹை பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த சைடில் கருப்பாக இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இன்னும் வந்து டார்க்காக வந்து உங்களுக்கு கலர் வந்து மாறும். ஸோ அதனால ரொம்ப பாத்திரம் வந்து அடியில் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம். அந்த மாதிரி கலர் வந்து டார்க் ஆகிட்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு அந்த கரையெல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு மாறும். ஸோ இந்த மாதிரி அந்த நெருப்பில் வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வச்சு வச்சு விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர்லாம் போய் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு ஒயிட்டாக வந்து மாறி இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஃப்ளேம் வைக்கும்போது கொஞ்சம் புகை அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம். இப்போ திருப்பி நீங்கள் இந்த மாதிரியே வச்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் ஃபுல்லாக வந்து சேஞ்ச் ஆயிரும். இருந்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்குமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரியும். இது நீங்கள் கை வலிக்க வந்து போட்டு தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி வச்சாலே போதும், உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கலரு ஸ்ட்ரெயின்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிட்டே வரும். கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி அப்பப்போ வந்து ஸ்லோவில் வச்சு சிம்மில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக காமிச்சிட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் மாறிக்கிட்டே வரும். ஸோ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இன்னும் வேணும்னா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு கரை கூட இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். எனக்கு இந்த அளவுக்கு போதும். அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன். பட் ஆனால் அந்த ஸ்க்ரூ போடுற இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கரை வந்து லைட்டாக இருக்கும். அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு காமிச்சிங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையே வலிக்காமல் நீங்கள் கை வச்சு தேய்க்காமலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கடாய் வந்து வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வளையல்லாம் போடுறது லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கிளாஸ் வளையல் போடும்போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா அது போடும்போது ஒடிஞ்சிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்படுவோம். அந்த டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குழந்தைங்களோட சாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க.
அதை வந்து கையில் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க அந்த மொத்த கிளாஸ் வளையலா இல்லை ஏதாவது டைட்டாக இருக்கக்கூடிய வளையல் போடணுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா போட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சா கூட இப்படியே வந்து நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்கள் வளையல் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும், உடையவும் உடையாது. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ திருப்பி உங்களுக்கு நான் கையில் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் போட்டுடலாம். எவ்வளோ டைட்டான வளையலாக இருந்தாலும் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் அந்த வளையலை போடும்போது உங்களுக்கு அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா வலிக்கவே வலிக்காது. ஸோ இப்போ போட்டுட்டு இந்த சாக்ஸை மட்டும் நீங்கள் தனியாக இப்படி ரிமூவ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு வந்து நான் இங்கே பென் கேப் தான் எடுத்திருக்கேன். நம்ம யூஸ் பண்ண பென்லாம் வந்து தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த கேப் வந்து தூக்கி போடாதீங்க. நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பென் கேப்பை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம காஃபி தூள் பேக்கெட் வச்சுருப்போம், குட்டி பேக்கெட். இது யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே உங்களுக்கு அது வந்து மாதிரி கட்டி பிடிச்சிரும், ஒரு மாதிரி ஆடாக வந்து மாறிடும். ஸோ அந்த டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பென் கேப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டா போதும், உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம கிளிப்பெலாம் காயப்படும்போது துணிக்கு வந்து கிளிப் பத்தலை அப்படின்னாலும் இந்த பென் கேப்பை வந்து நீங்கள் கிளிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அந்த துணியோடு வந்து பார்த்திங்கன்னா இறுக்கி பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பசங்க செவுத்துல பென்சிலில் கிரையான்ஸ்லலாம் கிறுக்கிட்டாங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக பேஸ்ட் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டை வச்சே வந்து உங்களுக்கு நான் அதை க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அதுக்கு மேலே லைட்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாலே போதும். நீங்கள் எந்த ஒரு தண்ணிலாம் கூட யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு நல்லா வந்து அது ரிமூவ் ஆகிட்டே வருது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் பென்சிலுக்கு, க்ரையான்ஸு இந்த மாதிரி வச்சு பசங்க செவுத்துல கிறுக்கியிருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் இந்த கரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக வந்து நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ வந்து பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.